ராதே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் காளியனுக்கு எப்படி அருளினார்னு சுகமகர்ஷி சொல்ல கேட்டோம். தொடர்ந்து பரீட்சித் கேட்கிறார். மகரிஷி, ரமணகத்தீவு நாகர்களோட இருப்பிடம். அப்படி இருக்கிறப்ப தன்னோட இருப்பிடத்தை விட்டு காளியன் ஏன் வெளியேறினான்? அவன் மட்டும் தனியா கருடனுக்கு என்னதான் தீங்கு செஞ்சான்? பரீட்சித், நாகங்கள் கருடனுக்கு ஏற்ற உணவு. முதல்ல ஒரு சமயம் நாகங்களால ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அதாவது ஒவ்வொரு மாதமும் பூக்காமல் காய்க்கிற குறிப்பிட்ட மரத்துக்கடியில கருடனுக்கு உணவு வைக்கணுங்கிறது தான் அது. அப்படியே ஒவ்வொரு அமாவாசை அன்றைக்கும் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக எல்லா நாகங்களும் பெரும் மனசு படைச்ச கருடனுக்கு அவங்கவங்க பாகத்தை கொடுத்துட்டு வந்தாங்க. கத்ருவோட மகனான காளியன் மட்டும் தன்னோட விஷத்தோட கடுமையால செருக்க கொண்டு கருடனை பொருட்படுத்தாம அந்த பலியை தானே சாப்பிட்டுட்டு வந்தான். பகவான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு அன்பனான கருடன் அதை பார்த்து சினமடைஞ்சு அவனை கொல்றதுக்காக வேகமா துரத்தினார். எதிர்த்து வர்ற கருடனை பார்த்து விஷத்தையும் பற்களையுமே ஆயுதமாக கொண்ட காளியன் தன்னோட பல தலைகளையும் நிமிர்த்தி நாக்கை வெளியே நீட்டி பெருமூச்சோட கண்களில் தீப்பொறி பறக்க பற்களால கருடனை கடிச்சான். பேராற்றலும் கடும் வேகமும் கோபமும் கொண்டவரும் பகவான் ஸ்ரீ ஹரியோட வாகனமுமான கருடன் உருக்கின தங்கம் மாதிரி ஒளி வீசுற தன்னோட இடது ரெக்கையால அவனை வீழ்த்தி தாக்கினார். கருடனோட ரெக்கையால அடிபட்ட காளியன் தளர்ந்து போய் பயந்து போய் கருடன் நெருங்க முடியாத ஆழமான யமுனையோட மடுவுல குடியேறினான். ஒரு சமயம் கருடன் அந்த யமுனையோட மடுவுல தனக்கு உகந்த உணவான மீனை பார்த்து பசி மிகுதியால சௌபரி முனிவர் தடுத்தும் கொத்தி எடுத்துட்டு போனார். தங்களோட தலைவனான மீன் கருடனால கொண்டு செல்லப்பட்டதும் மற்ற மீன்கள் ரொம்பவும் துயரடைஞ்சதை பார்த்த சௌபரி மகரிஷி அவற்றின் மேலே இறக்கப்பட்டு கருடனை சபிச்சார். இங்க கருடன் நுழைஞ்சு மீன்களை பிடிச்சு சாப்பிட்டா உடனே அவனோட உயிர் போகும், நான் சொல்ற இது சத்தியம் இப்படி சபிச்சார். இதை காளியன் மட்டும்தான் அறிவான், வேற நாகங்கள் அறியாது. இன்றைக்கு ஸ்ரீ கிருஷ்ணன் அவனோட பயத்தை நீக்கி வெளியேற்றினார்.
ஸ்ரீ கிருஷ்ணர் தேவலோகத்து மாலைகளும் உயர்ந்த ஆடைகளும் நறுமண பூச்சுக்களும் ரத்தின ஆபரணங்களும் தங்க ஆபரணங்களும் பூண்டு மடுவுல இருந்து வெளியே வர்றதை பார்த்த கோபர்கள் திரும்ப உயிர் பெற்ற மாதிரி மகிழ்ச்சி கொண்டு பேரன்போட அவரை கட்டி அணைச்சாங்க. பரீட்சித், யசோதை, ரோஹிணி, நந்தர், கோபிகைகள், கோபர்கள் எல்லாருமே ஸ்ரீ கிருஷ்ணனை பார்த்ததும் உணர்வு பெற்று தங்களோட விருப்பங்கள் அத்தனையும் நிறைவு பெற்றவங்க ஆனாங்க. ஸ்ரீ கிருஷ்ணனோட பெருமைகளை உணர்ந்த பலராமனும் அவரை அணைச்சிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டார். மரங்களும் பசுக்களும் காளைகளும் கன்றுகளும் பேரானந்தம் அடைஞ்சது. கோபர்களோட குருக்களான அந்தணர்கள் அவங்கவங்க மனைவிகளோட நந்தர்கிட்ட வந்து, காளியனால விழுங்கப்பட்ட உங்க மகன் தெய்வ அருளால விடுவிக்கப்பட்டான், அதுக்காக அந்தணர்களுக்கு தானம் கொடுப்பாயின்னு சொன்னாங்க. நந்தரும் மகிழ்ச்சி அடைஞ்சு பசுக்களையும் ஸ்வர்ணத்தையும் தானமா கொடுத்தார். இழந்த மகனை திரும்ப பெற்ற பெரும் பாக்யவதியான கற்பரசி யசோதை ஸ்ரீ கிருஷ்ணனை மடியில அமர்த்தி திரும்ப திரும்ப கட்டி அணைச்சு ஆனந்த கண்ணீர் உகுத்தா. பரீட்சித், அன்றைக்கு இரவு கோகுலவாசிகளும் பசுக்களும் பசியும் தாகமும் களைப்பும் மிகுந்து போய் யமுனையோட கரைக்கு பக்கத்திலேயே தங்கினாங்க. அப்ப நடு இரவுல கோடையோட வெப்பத்தால மூண்ட காட்டுத்தீ தூங்குற ஆயர்பாடி மக்களை சூழ்ந்துகிட்டு சுட்டெரிக்க தொடங்கிச்சு. தீ சூழ்ந்ததுனால பதறி எழுந்த கோகுலவாசிகள் மனித வேடத்துல இருக்கிற ஈசனான மாய கண்ணனை சரணடைஞ்சாங்க. ஹே கிருஷ்ணா, ஹே பலராமா, இந்த கோரமான காட்டுத்தீ எரிக்குதே, கடக்க முடியாத யமன் மாதிரியான இந்த தீயில இருந்து உங்க அன்பர்களான எங்களை காப்பாற்றுங்க. உங்க திருவடிகளை விட்டு எங்களுக்கு வேற துணை இல்லையே. முதலும் முடிவும் அற்ற முழு முதற் சக்தியான லோகநாதனான ஸ்ரீ கிருஷ்ணன் தன் மக்களோட கதியற்ற நிலையை பார்த்து அந்த கொடும் தீயை விழுங்கினார். ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் தசமஸ்கந்தத்தோட முற்பகுதியில் 17வது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.